இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கண்காணியின் கடமையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலே லீடர்ஷிப் மற்றும் சீஷத்துவத்தை குறித்து நாம் தியானிக்கின்ற பொழுது லீடர்ஷிப் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு குறிப்பிட்ட டாஸ்கை நிறைவேற்றுவதற்காக ஆவியானவர் பயன்படுத்துகிற பாத்திரமாக நாம் காணப்பட வேண்டும். இதற்கு உதாரணமாக நாம் பெசலேலை பேர் சொல்லி அழைத்தார். காலேப் வேறே ஆவியினாலே நிரப்பப்பட்டு கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினான். ஒரு நல்ல லீடர்ஷிப்பில் இருந்தான் என்பதை நாம் தியானித்தோம். அது மாத்திரமல்ல, கண்காணியானவர் சீஷத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்பதை நாம் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்லி நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கண்காணி என்பவர் ஒருவேளை ஜனங்களோடு கூட பேசுகின்ற பொழுது அவர்களுக்கு ஆத்துமாக்களை குறித்ததான கரிசனையை, தரிசனத்தை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது போ என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை எதற்காக போக வேண்டும்? அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் மத்தியிலே கடந்து செல்ல வேண்டும் என்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடையவர்களை பார்த்து சொன்ன வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கன் ஒரு பரம காட்சியை, ஒரு பரம தரிசனத்தை பார்க்கிறார். அதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கு சேராபீன்கள் மேலாக அங்கே நிற்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் 2 செட்டைகளால் தன் கால்களை மூடி இரண்டு செட்டைகளால் தன் முகத்தை மூடி இரண்டு செட்டைகளால் பறந்தார்கள் என்ற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்கிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த மாத்திரத்திலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஐயோ, நான் அதமானேன், நான் அசுத்த உதடு உள்ள மனிதன், அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களின் நடுவிலே வாசம் பண்ணுகிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்று சொல்லுகிறார். ஆண்டவரை காணுகின்ற ஒரு சிலாக்கியம் அல்லது தரிசனங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிலாக்கியம் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டான். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவிர்த்தியானது என்றான். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் ஆண்டவரே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பலிபீடத்திலே அல்லது புல்பிட்டிலே பண்ணுகிற உபதேசம் அல்லது வார்த்தை பிரசங்கம் ஜனங்கள் கேட்டுக்கொண்டு அமர்ந்தே இருப்பது அல்ல. ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையை சுதந்திரித்துக் கொண்டு ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருந்து பரிசுத்த ஆவியின் வல்லமை பெற்ற பின்பு அவர்கள் அறிவிக்கப்படாத இடத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எத்தனை வருடங்களாக இருந்த இடத்தை யாருக்கு கொடுப்போம்னு சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கிற ஜனங்களை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், காலத்தால் நீங்கள் போதகர்களாக வேண்டிய நீங்கள் இன்னும் பாலை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீர்களே என்று சொல்லுகிறார். ஒரு கண்காணியானவன் கர்த்தருடைய வார்த்தையை ஜனங்களுக்குள்ளே அனுப்புகிறவனாக காணப்பட வேண்டும். ஜனங்கள் அதை கேட்டு நான் போகிறேன் என்று சொல்ல வேண்டும் என்பதாக வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நல்ல சிறப்பான ஒரு ஊழியத்தை கர்த்தர் நமது கரத்திலே கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர், போதகர், மேய்ப்பர்கள். ஆனால் நம்முடைய அந்த பணியிலே அறிவிக்கப்படாத இடத்திற்கு நம்மை கொண்டு எத்தனை பேர் புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள்? சற்று யோசித்து பார்க்க வேண்டும்.
ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தையை ஆவியானவர் அனுப்பும்படியான அந்த கிருபைகளை நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து பெற்றுக்கொள்கின்ற பொழுது அநேகர் தொடப்படுகிறார்கள். அநேகர் அறிவிக்கும்படியாய் அறிவிக்கப்படாத இடத்திற்கு கடந்து செல்லுகிறார்கள் என்று நாம் காண்கிற காட்சி. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு முன்னால் இருந்த நல்ல லீடர்ஷிப்பை உடையவர்கள் அநேக மிஷனரி ஸ்தாபனங்களை உருவாக்கி தரிசனத்தை பெற்று தேசத்தை அசைக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். இந்த பணியை கண்காணி என்பவன் செய்ய வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தர் வார்த்தையை அனுப்பும்படியாய் நாம் அவரோடு கூட இருப்போம். அவர் வார்த்தையை அனுப்புகின்ற பொழுது அநேகர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அறிவிக்கும்படியாய் கடந்து செல்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள், அநேகர் இயேசுவை அறிந்து கொள்வார்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.